வெற்றி வேல்முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகா மந்திரத்தில் கௌமாரி நட்சத்திர வரிசைப்படி பாடல் எண் 659 போர்வன கள்ள எனத்தவும் வெள்ளிகரத்து தலத்து திருப்புகழ் பாடலுக்கான இசை வடித்த பழனியாண்டவன் திருவடியிலும் வெள்ளிகரத்து அமர் பெருமாளின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. தனதன தய்ய தனதன தய்ய தனதன தய்ய தனதான மறு அலர் வள்ளி புறம் உள வள்ளி மலை உற வள்ளி மணவாளா வளர்புவி எல்லை அளவிடு தொல்லை மரகத நல்ல மயில் வீரா அருவரை விள்ள அயில் விடு மள்ள அணிவயல் வெள்ளி நகர் வாழ்வே அடை அலர் செல்வம் அலரிடை செல்ல அமர் செய்ய வல்ல பெருமாளே. உருகிட உள்ள பிறகுடை உள்ளம் உலகுயிர் உள்ள பொழுதே நின்று உமை தரு செல்வன் என மிகு கல்வி உணர்வோடு சொல்ல உணராதோ வெள்ளி நகர் வாழ்வே. பொருவன கள்ள இரு கயல் வள்ளை புரிகுழை தள்ளி விளையாடும் புளகித வல்லி இளகித வல்லி புரியிள முல்லை நகை மீதே உருகிட உள்ள விறகுடை உள்ளம் உலகுயிர் உள்ள பொழுதே நின்று உமை தரு செல்வன் என மிகு கல்வி உணர்வோடு சொல்ல உணராதோ நின்று உமை தரு செல்வன் என மிகு கல்வி உணர்வோடு சொல்ல உணராதோ முருகா. மறு அலர் வள்ளி புறம் உள வள்ளி மலை மற வள்ளி மணவாளா வளர்புவி எல்லை அளவிடு தொல்லை மரகத நல்ல மயில் வீரா அருவரை விள்ள அயில் விடு மள்ள அணிவயல் வெள்ளி நகர் வாழ்வே அடை அலர் செல்வம் அழ இடை செல்ல அமர் செய்ய வல்ல பெருமாளே. அருவரை விள்ள அயில் வீடு மள்ள அணிவயல் வெள்ளி நகர் வாழ்வே அடை அலர் செல்வம் அலரிடை செல்ல அமர் செய்ய வல்ல பெருமாளே.
உருகிட உள்ள விறகுடை உள்ளம் உலகுயிர் உள்ள பொழுதே நின்று உமை தரு செல்வன் என மிகு கல்வி உணர்வோடு சொல்ல உணராதோ முருகா. நல்ல மயில் வீரா வெள்ளி நகர் வாழ்வே அமர் செய்ய வல்ல பெருமாளே. முருகா, உருகிட உள்ள விறகுடை உள்ளம் உலகு உயிர் உள்ள பொழுதே நின்று உமைதரு செல்வன் எனமிகு கல்வி உணர்வோடு சொல்ல உணராதோ முருகா. மரு அலர் வள்ளிபுரம் உள்ள வள்ளிமலை மறவள்ளி மணவாளா வளர்ப்புவி எல்லை அளவிடு தொல்லை மரகத நல்ல மயில் வீரா அருவரை விள்ள அயில்வீடு மள்ள அணி வயல் வெள்ளி நகர் வாழ்வே அடையலர் செல்வம் அடரிடு செல்ல அமர் செய்ய வல்ல பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடே சரம் சம்சரம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர.